இந்த பாராளுமன்ற தொகுதி குறித்து அண்ணன் ராமலிங்கம், நான் பேசினா வேற ஏதாவது எழுதி போடுறாங்க, அவரை பத்தி பேசவே கூடாதான். காணாமல் போயிட்டாரு ராமலிங்கம், அவரை தேடணும்னு சொன்னேன். அவரே பேசாம தான் இருக்கார். இந்த அல்லகை இங்க இருக்கு பாரு, இவங்களுக்கு நேர பேச முடியாது. 200 பாய்ஸ் அவங்க யாரும் நேர பேச மாட்டாங்க. இந்த சமூக வலைதளம் அது எதிர்த்து கேள்வி கேட்காது, காரி மூஞ்சில துப்பாது அப்படின்னு அதுல போய் எழுதுறது. கருவாட்டுக்காரி, நான் கருவாட்டுக்காரி தானே. கருவாடு விற்றோம், மீன் விற்றோம், மீனை பிடிச்சோம், உலகத்துக்கு வரலாற்றை சொல்லி தந்தோம், வணிகத்தை உலகுக்கு கடத்தினோம், சோழ பெரும்பாட்டன் நாடு நாடாக சென்று வேலை செஞ்சீங்க, நிலைநாட்டிங்க, இந்த கோலை செங்கோலை செலுத்தினோம் அல்லவா, அதற்கு களம் செலுத்தினோம், அவனுக்கு கடைசி வரை உறுதியா நின்றோம். இதெல்லாம் நாங்கள் பண்ணோம். ஏன்னு கேட்டுங்க, பாண்டிய மண்ணை அவங்க அம்மா அந்த அம்மா போட்டிருந்த கொலுசு இருக்கு பாருங்க, காலில் போட்டிருந்த சிலம்பு, அது போட்டிருந்தது முத்து. ஒரு மன்னனுடைய மனைவி மகாராணி முத்து. ஆனா இங்கிருந்து போனாங்க பாருங்க, என் பெரும்பாட்டி கண்ணகிக்கு போனா பாருங்க, அவ காலில் போட்டிருந்தது மாணிக்கம். மாணிக்கம் முத்தை விட பன்மடங்கு விலை உயர்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு மன்னனே அந்த மாசாத்துவானும் மானாய்க்கண்டியும் கடன் வாங்கி ஆட்சி செலுத்தக்கூடிய அளவிற்கு வாணிபத்தில் சிறந்து விளங்கியவர்கள் பேத்திரா நானு. யார பிச்சைக்காரிங்கிற? நான் தரந்தாழ்ந்த சொற்களை பேசக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். யார பிச்சைக்காரின்ற? யார பிச்சைக்காரின்ற? ஒரு ரூபா போய் யார்ட்டையும் போய் எனக்கு 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, அடுத்தவங்க காசுல உயிர் வளர்க்காத தகப்பனின் பிள்ளையடா நானு. கடைசி வரைக்கும் உழைப்பு, ஓடி ஓடி போய் அந்த கடல்ல கால் கடுக்க நின்று காலையிலிருந்து மாலை வரை உழைச்சு வந்தால் கூட பசின்னு வந்த 10 பேரா இருந்தாலும் சோறு போடுற குடும்பத்துல பிறந்தவனா. யாரை கேட்கிற பிச்சைக்காரின்னு? கருவாடு வித்த காசில் கார் வாங்க முடியுமே, கப்பல் வாங்கி விட்டுருக்காண்டா அறிவு கட்ட மூலி. விவரம் தெரிஞ்சு பேசு, விவரம் தெரிஞ்சு பேசு. எத்தனை கப்பல் விட்டுருக்காங்க தெரியுமா? இப்ப என்ன கெட்டு போச்சு? வா என் ஊருக்கு வா, ஊருக்கு வா. அவங்க பணத்துக்கு உங்க பணத்துக்கு சோடி போட்டு 10 ரூபா சோடி. சரி, என்கிட்ட காசு இல்லை, வா கருத்தியலோட வா. காசை நான் என்னைக்கு வேணாலும் சம்பாதிச்சிருவேன். என்கிட்ட இருக்க கருத்தியலை நீ வேணாம் விடு. காலம் கழிச்சாலும் உன்னாலாம் சம்பாதிக்க முடியுமா? காலம் கழிஞ்சு போனாலும் பேசுவா. நாடாளுமன்ற உறுப்பினர் தானே, அங்க போய் பாராளுமன்றத்தில் உனக்கு என்ன வேணும்? மக்கள் பிரச்சனை பத்தி பேசணும் அதானே. வா அண்ணா ராமலிங்கம் வர சொல்லு. இன்னும் கை சின்னத்துல யாரோ ஒருத்தர் வடம், அவர் யாருண்ணே அண்ணா கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? தேடிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கிடைக்கல. மூஞ்சி மட்டும் தான் வந்திருக்கு, ஆள் அட்ரஸ் இன்னும் வரல. அவர் கண்டுபிடிச்சிருக்கோம், அவருக்கு ஒரு மேடை போடு. மக்கள் தானே, சாமானிய மக்கள் தானே, நீங்க எல்லாரும் அரசியல் பேசக்கூடியவர்கள் தானே, நியாயமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களே, ஒரு மேடை போடுங்க. அண்ணா திமுக இருக்கக்கூடிய வேட்பாளர் நானே கூப்பிடுறேன், எங்க அண்ணன் சொன்னாங்களே நான் கூப்பிடுறேன், மேடை போடுங்க. ஒரே மேடை. அதிமுக வேட்பாளர், திமுகவினுடைய வேட்பாளர், கூட்டணி வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர், இன்னும் எந்த வேட்பாளர் வேணா கூட்டுவேன், நான் நின்று பேசுறேன். யார் நல்லா பேசுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யார் உங்கள் பிரச்சனை பேசுறாங்களே வாக்கு செலுத்துங்க, வெளில வைங்க, அவங்கள அனுப்பி வைங்க நாடாளுமன்றத்துக்கு. நானும் போடுறேன் வாக்கு, எனக்கு இங்க ஓட்டு இருக்கு, நான் போடுறேன், நான் போடுறேன். அரசியலை விட்டு விலை கொடுறேன். ஒரு பெண் பொது வழிக்கு வந்துட்டு அவங்களுக்குலாம் அவ்வளோ கேவலமா, அவ்வளோ கேவலமான்றேன்.
ஒருத்தன் எழுதுறான், அனாதை பெண். ஏய், எனக்கு 6 சித்தப்பனுங்க, எங்க அப்பா கூட பிறந்தவங்க 6 பேர். எந்திரிச்சு நிக்க வைக்கணும் பாக்குறேன். நீ வந்திருக்காங்க, 4-5 டிக்கெட் வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. 5 பேர் வந்திருக்கீங்க. 5 டிக்கெட் வந்திருக்கு, அண்ணன் ஒருத்தர் மிஸ்ஸிங். பாக்குறியா? இந்த பஞ்சபாண்டவர்கள் சொல்லுவாங்கல்ல, தர்ம, அர்ஜுனு, பீமு, நகுலன் சகாதேவனா, நகுலன் சகாதேவன், அந்த 5 பேர் மாதிரி இருக்காங்க. ஒரு டிக்கெட் மிஸ்ஸிங் வீட்டில் இருக்கு. இன்னும் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு பிறந்துட்டா எழுதுறாங்க வட்ட வட்டமா. ஒரு பெண் தன்னுடைய இனத்துக்காகவும் தன்னுடைய நிலத்தினுடைய விடுதலைக்காகவும் காசு பணம் தான் அரசியலை தீர்மானிக்க என்பதை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சாமானிய குடும்பத்தை பிள்ளையாலும் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் போராட முடியும்னு பல நூறு தடைகளை தாண்டி, சமூக ஒடுக்குமுறைகளை தாண்டி ஒரு பெண்ணினுடைய உரிமையை எப்படியாவது பறைசாற்ற வேண்டும் என்ற காரணத்துக்காக ஓடி வந்து பொதுத்தளத்தில் நின்னா, அது தமிழ் தேசிய நலத்தளத்தில் நின்னா உங்களுக்கு அவ்வளவு வலிக்குது இல்ல? அவ்வளவு வலிக்குது இல்ல? இது எனக்கு ஒரு மறக்க முடியாத மேடையா இருக்கும். ஏன்னா உலகளாவிய அளவில் காளியம்மாள் பேசுகிறார். ஆரம்ப காலகட்டத்தில் மக்களிடையே கிராமம் கிராமமாக பேசுகிறாள், பிறகு பட்டிமன்றத்தில் பேசுகிறாள், இலக்கிய மன்றங்களில் பேசுகிறாள், தொலைக்காட்சிகளில் பேசுகிறார், விவாத நிகழ்ச்சிகளில் பேசுகிறார், பெரிய பெரிய இடங்கள் எல்லாம் போய் பேசுகிறார் என்று எங்க அப்பாவுக்கு தெரியும். பார்த்ததே இல்லை. ஒரு முறை கூட நான் பேசியதை என்னை பெற்றவர் நேரில் பார்த்ததே இல்லை. எங்க அம்மா கூட ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்துருக்காங்க. எங்க அப்பாவுக்கு கடலை விட்டா வீடு, வீடு விட்டா கடல். அதனால நான் எங்கே போய் பேசி அவர் பார்த்ததில்லை. முதல் முறையாக அந்த மகனின் முன்னால் நான் பேசுகிறேன். ஏன் அவரை மகன்னு சொன்னேன்னா, நீங்கள் வேணால் தனியாக அழைச்சிட்டு போய் வச்சு கேளுங்களேன், அவருக்கு அம்மாவே நான் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாய்ப்பு எனக்கு. பார்க்குற நீ வீட்டில் போய் என்னை பாராட்டணும் நீ. நான் பூம்புகார் தொகுதியில் மரியாதைக்குரிய திமுகவினுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நிவேதா முருகன் அவர்கள் என்னை எதிர்த்து போட்டியிட்டார். போட்டியிட்டு அவர் வெற்றியும் கண்டு விட்டார். நான் ரொம்ப மன வருத்தத்தில் நடந்து போனேன். அப்போ என்னை கூப்பிட்டார். அங்கே இருந்தவர் என்னை வந்து வணக்கம் சொல்லிட்டு, உங்கள் உழைப்பு அளப்பரியது, அதை நான் 100 விழுக்காடு மதிக்கிறேன். நீங்கள் உழைச்ச உழைப்புல நான் 10 விழுக்காடு கூட உழைக்கல, ஆனாலும் வேற வழி இல்லை. காசு கொடுத்தோன்னு அவர் சொல்றார், வேற வழி இல்லை, ஒன்றும் தவறாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு பூம்புகார் தொகுதியில எதெல்லாம் நடக்கணுமோ அதை நீங்க சொல்லிடுங்க, தயவு செஞ்சு மேடையில் பேசுறாதீங்க, நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. சரிங்க, ஏதோ வெற்றி பெற்ற இதில் சொல்றாரு அப்படின்னு நான் வந்துட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் பெரியப்பா மகனுடைய திருமணம், அங்கே போயிருந்தேன். அவரும் அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தார். கல்யாணத்தை முடிச்சுட்டு போனவர் என்னை பார்த்து திரும்பி வந்தார். நான் சொன்ன மாதிரியே குத்தாலத்தில் ரோடு போட்டேங்க, வானகிரியில் ஹார்பர் கட்டி கொடுத்துட்டேங்க, இன்னொரு இடத்துல இதை பண்ணிட்டேங்க அதை பண்ணிட்டேங்கனார். அந்த பயம் வேணுண்டி உனக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் நான்.
இன்னும் சொல்ல போனால் அவர் பெரும் பணக்காரர், மிகப்பெரிய செல்வந்தர், 6 மணல் குவாரிகளுக்கு சொந்தக்காரர், இந்த பக்கம் குளத்தை தூர்வாரி அதிலிருந்து மண்ணை எடுத்து விற்பவர். அவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்த மனிதராக இருந்த போதும் கூட ஒரு அடிமட்ட பிள்ளை நான் எந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சியை நிறுத்தி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஒரு அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கும் ஒரு அடிப்படை மக்களை சமமாக நிறுத்துகின்ற ஒரு தளம் நாம் தமிழர் கட்சி. வந்து சொல்லிட்டு போறார், எதனாலும் பேசி தீர்த்துக்கலாங்க, நீங்க திருதுப்புன்னு மைக்க பிடிச்சி எதுவும் பேசுறாதீங்க. இந்த பயத்தை பாராளுமன்றத்தில் உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்கு செலுத்தணும். ஏன் சீர்காழியில் இருக்கிற பிரச்சனையை முதல்ல பேசுவோம். ஒரு தொடர்வண்டி நிலையம் இருக்கு. ஒரு தொடர்வண்டி நிலையம் சாயந்தரம் 6 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் இவ்வளவு பெரிய தொடர்வண்டி நிலையத்துக்கான நிறுத்தகம் இருந்தும் ஒரு தொடர்வண்டி கூட நிக்க மாட்டேங்க. பலகட்ட போராட்டங்கள், 1500 பேர் கொண்ட குழு சேர்ந்து ஒரு கையெழுத்து பிரச்சாரம் மேற்கொண்டு அதை போய் அங்க இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு கொடுத்தா டெல்லிக்கு போகணுமா? அதுக்கு தான் சொல்றேன், டெல்லிக்கு போக ஒரு வாய்ப்பு கொடுங்க. அங்க தொடர் வண்டி நிக்குதா இல்லையா பாருங்க. டெல்லிக்கு போனா தான் தொடர் வண்டி நிற்கும். அப்ப இங்க இருந்து வெற்றி பெற்று போன திமுகவினுடைய பிரமுகரா இருக்கக்கூடிய ஐயா ராமலிங்கம் ஏன் டெல்லிக்கு போகலையா? இங்க வெற்றி பெற்ற திமுக இருந்தாரு அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போதைக்கு எம்எல்ஏவா இருக்கிறாரு, அவர் போய் சட்டமன்றத்தில் பேசலையா? இதற்கு முன்னால் அண்ணா திமுகவில் மரியாதைக்குரிய அண்ணன் பாரதி அவர்கள் இருந்தாலே அவங்க போய் ஏன் பேசலையா? அவங்க எல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்? அவங்க நமக்கானவர்கள் இல்லை, இந்த நாட்டுக்கானவர்கள் இல்லை, ஒன்லி நோட்டுக்கானவர்கள். நான் கூட எம்ஜிஆர் நமக்கு அப்பா சொல்லிட்டாரு, ரொம்ப நல்ல மனுஷன் போல இருக்கு, இவர்தான் மீனவர்களை காப்பாற்ற வந்த காவல் தெய்வம் அப்படின்னு நானும் நம்பினேன். போய் பார்க்குறேங்க மெரினால நடந்த போராட்டத்தை. இந்த இப்ப எல்லாம் 2 ஏக்கர் 2 ஏக்கர்ல சுடுகாடா படுத்திருக்காங்க பாருங்க. அது எல்லாமே கடலோர மக்கள் 400 குடும்பங்களை இரவோடு இரவாக ஓட ஓட விரட்டி அடித்து 7 பேரை கொலை செய்த இடம் அது. சுட சொல்லி உத்தரவு போட்ட யார் தெரியுமா? ஐயா எம்ஜிஆர். ஐயா எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது, அண்ணன் இபிஎஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது இலங்கை கடற்படை மீனவர்களை பாதுகாவலன் என்று இவங்க பறைசாற்றி கொண்டார்கள் அல்லவா? அந்த காலத்திலேயே 400க்கும் மேற்பட்ட எனது தமிழ் கடலோடிகள் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா இவங்க எப்படி மீனவர்களை காவலனா இருக்க முடியும்? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை விட்டு பாருங்க, அதுக்கு பிறகு ஒருத்தர் சுடப்பட்டா கேள்வி கேளுங்க, நான் போயிடுறேன் வெளியே. நம் மக்களுக்கு என்ன கேட்க வேண்டும், என்ன பெற வேண்டும், எது உன்னுடைய உரிமை, எது உன்னுடைய கடமை தெரியல. தெரிஞ்சிருந்தா எங்க அண்ணன் பன்னீர்செல்வத்துக்கெல்லாம் திரும்ப ஓட்டு போட்டிருப்பீங்களா? தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சுட்டார் சீர்காழியில? சாவுக்கு வந்து 200 ரூபாய்க்கு ஒரு மாலை போட்டார். அது தவிர அவர் என்ன செஞ்சார்? 200 ரூபா மாலை தானே, 200 ரூபா மாலை தானே, அடுத்து சொல்லுங்க நாங்க வாங்கிட்டு வரோம். 200 ரூபா மாலை தானே இங்க பிரச்சனை. உனக்கு தண்ணி இங்க பிரச்சனை இல்ல, உனக்கு நல்ல கல்வி இங்க பிரச்சனை இல்ல, உனக்கு நல்ல மருத்துவம் இங்க பிரச்சனை இல்ல, உனக்கு படிச்சவனுக்கு வேலை இங்க பிரச்சனை இல்ல, உனக்கு மாலை தானே பிரச்சனை. வா, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு மாலையை போட்டு விடுவோம் வாங்க.
எங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு ஓட்டு போட உங்களுக்கு மனசு வராது. ஏன்? நாங்கெல்லாம் ஏழைங்க. ஏழை அதிகாரத்துக்கு போகவே முடியாது, அப்படிதானே? நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் பன்னீர்செல்வத்துக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிரசவம், இந்த சீர்காழி மருத்துவமனைக்கு அவர் வருவாரா? வர சொல்லுங்க, நான் வேட்பாளராக நிற்கல, போயிடுறேன். ஆனா நான் நிக்கிறேன் பாருங்க, எனக்கு இந்த சீர்காழி அரசு மருத்துவமனையில் இல்ல, திருமுல்லைவாசல்ல இருக்கு பாருங்க ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அங்க பிறந்தது எனக்கு 2 குழந்தை, ஆரம்ப சுகாதார நிலையத்துல. ஆனா இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. பேச தெரியாத மௌனிகளுக்கு கூட நீங்க வாக்கு செலுத்துவீங்க. நாடாளுமன்றத்துக்கு எதுக்கு அனுப்புறீங்க? மிச்சர் வாங்கி சாப்பிடவா? ஏதாச்சும் புளியோதரை மீன் இருக்கும், அதை டப்பால கட்டிட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு வரவா?